வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் வெருவந்த செய்யாமை, அதில் 9வது குறள். செருவந்த போழ்தில் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். செருவந்த போழ்தில் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். இந்த பொருள் வந்து வார்த்தைகள் மாற்றி போட்டு படிக்கணும் பாருங்கள். சிறை செய்யா வேந்தன் செருவந்த போழ்தின் வெருவந்து வெய்து கெடும். இப்போது இது என்னென்னா, வருமுன் காவாதான் வாழ்க்கை, அந்த அந்த விஷயத்தை தான் இதில் வந்து சொல்கிறார். செரு அப்படின்னாக்கா போர், வெறுவி அப்படின்னாக்கா வெறு வந்து அப்படின்னாக்கா பயந்து அப்படின்னு, சரிங்களா? வெய்து கெடும் அப்படின்னாக்கா விரைவில் கெடும், வேகமாக அப்படி. இப்போது என்ன சொல்கிறாரு? சிறை செய்யா வேந்தன், அதாவது பகை வருவதற்கு முன்னாடி, போர் வருவதற்கு முன்னால் அரணை செய்து கொள்ளாத, அரண்களை தக்க பாதுகாப்பு மிக்கதாக அமைத்து கொள்ளாத அரசன் போர் நேரும் பொழுது, செருவந்த பொழுதில் போர் நேரும் பொழுது வெறுவந்து வெய்து கெடும். வெறுவந்து பயம் என்னென்னா, இவன் வந்து முன் எச்சரிக்கையாக தயாரிப்பு வந்து இல்லை, இவன்கிட்ட தயார் நிலையில் இவன் வந்து இல்லை, அரண்கள் வந்து ஒழுங்காக வந்து பலப்படுத்தப்படவில்லை. அப்போது எதிரி நாட்டு அரசன் வந்து வாசலில் வந்து நிற்கிறான். இப்போது வெற்றி வந்து கண்டிப்பாக அவனுக்கு தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு போயிடுது. அப்போ என்ன பண்ண, அப்போ இவனுக்கு பயம் வரதானே வரும். ஏன்னா இவனை பாதுகாக்கணும், இவனை மட்டும் இல்லாமல் முதல்ல வந்து மக்களை பாதுகாக்கணும். ஆனால் எதுவுமே செய்யறதுக்கு வழி இல்லாமல் அந்த அரண் வந்து வலிமை இல்லாத அரணாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் வந்து வருது. அந்த பயம் வந்து அந்த பாதுகாப்பு இன்மையினால் பயம் வந்து அவன் விரைவில் கெடுவான் அப்படின்றது. எப்படி கெடுவான் அப்படின்னா, இப்போ முதல்ல வந்து அந்த எதிரி நாட்டு அரசன் வந்துடுறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவன்கிட்ட இருக்க படைகளுமே கூட என்ன உயிர் எப்படியும் வெல்ல போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இவன்கிட்ட இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முதலையுமே இவன் வந்து இவர்கள் வந்து பயப்படக்கூடிய காரியங்களை எல்லாம் செஞ்சுருக்கான் இல்லைங்களா? ஏன்னா ஒரு சேனைக்கு வந்து இவன் வந்து ரொம்ப பேசிட்டு திட்டி அந்த மாதிரிலாம் பேசி கடும் சொல் சொல்லிட்டு இருந்தான்னா சேனை வந்து இவன்கிட்ட அந்த நட்பு பாராட்டாதுன்னு நம்ம முதல்லே பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த சேனைகள் படையில் இருக்கின்றவர்கள் எல்லாருமே வந்து எதிர்நாட்டு மன்னன்கிட்ட போயிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை விட்டுட்டு போகக்கூட தயாராக இருப்பாங்க. அப்போ அப்படி போயிட்டா இவன் தனியாக நிற்பான். இந்த சேனைகளும் எதுக்கு போகிறதுனா அவங்களும் பயந்துட்டு தான் போகிறாங்க. ஏன்னா இங்கே இருந்தால் நம்மளோட உயிருக்கு வந்து ஆபத்து, எப்படியும் வெல்ல முடியாது அப்படிங்கும்போது அங்கேயாவது போய் பொழைச்சிக்கலாமா அப்படின்ற அந்த பயத்தில் தான் அவங்களும் போகிறாங்க.
அப்படி எல்லாரும் போயிட்டாக்கா அரணும் சரியில்லை, சுற்றி இருக்கிறவர்களும் இல்லை. அப்படிங்கும்போது இவனுக்கு அந்த பயம் வந்து இயல்பாக வரும் இல்லையா, யாரும் இல்லை அப்படிங்கும்போது. அப்படி வரும்போது கெடும் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு ரெண்டே ரெண்டு தான் வாய்ப்பு. என்ன? ஒன்று, இவனும் போய் எதிரி நாட்டு மன்னன்கிட்ட சரணாகதி அடையணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவனோட சண்டை போட்டு அந்த போரில் வந்து மடியணும். அதனால தான் கெடும் அப்படின்ட்டார். எப்படினாலும் வந்து இன்னொரு மன்னன்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சால் அதுவும் வந்து கெடுற மாதிரி தான் இல்லைங்களா, அவனோட புகழ் அது இது எல்லாத்தையும் விட்டுட்டு அதுதான் சொல்கிறார். அதனால் எப்போவுமே வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி அதற்கு பாதுகாப்பாக நம்ம எல்லாத்தையும் வந்து தயார் நிலையில் வச்சுக்கணும். அப்படி தயார் நிலையில் நாம் நம்மளை வச்சுக்கல அப்படின்னா அந்த சூழ்நிலை வரும்போது பயந்து நம்ம அந்த விஷயத்தை வந்து ஒழுங்காக பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். இது வந்து நமக்கு அரசனுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தான். ஒரு மாணவன் அப்படின்னா பரீட்சை அன்னைக்கு வந்து பரீட்சை எழுத முடியாது. அதுக்கு முதல்ல இருந்தே அவனை நம்ம தயார்படுத்திக்கணும். அப்படி தயார்படுத்திக்கல அப்படின்னா பரீட்சை அன்னைக்கு வந்து பயந்து பரீட்சையில் மார்க் வாங்காமல் கெட்டு போக வேண்டியது தான். அது வந்து தலைவர்களுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.